வணக்கம் நண்பர்களே, நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு வார் கேமுக்கு ஒரு நாள் முன்னாடி. அந்த டைம் நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்க முடியலை. சரி, கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் ரசிகர்கள் சில பேர் கேட்டீங்க, அதனால் அந்த வீடியோ நான் இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போட சில தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ரோமன் ரெயின்ஸ் வந்து உட்கார்ந்த உடனே சர்ப்ரைஸாக இருக்குது நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தது. வழக்கமாக கவுண்ட் டவுன் எபிசோடுக்கு நீங்கள் வரமாட்டீங்க, அதாவது வார் கேமோடைய கவுண்ட் டவுன் எபிசோடுக்கு நீங்கள் வரமாட்டீங்க, வந்திருக்கீங்க, இது எப்படிப்பட்ட மூமெண்ட்டாக இருக்குன்னு கேட்கும்போது இது ட்ரைபல் சீஃபோடைய கிறிஸ்மஸ் கிஃப்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க, இது கிறிஸ்மஸ் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் சொல்கிறாரு. சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பேசும்போது வார் கேமை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ரோமன் ரெயின்ஸ் முத முதல்ல பேசுகிறதே வார் கேமை பற்றி தான். அதாவது நீங்கள் எதுக்கு இந்த வார் கேமில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ஏன் இருக்கக்கூடாது, ஏன்னா அதிகமாக நான் வந்து விஷன் டீமால் பாதிக்கப்பட்டதில் நானும் ஒருத்தன். ஸோ விஷன் டீமை பழிவாங்கிறதுக்கு நான் கண்டிப்பாக இருக்கணும்ல, அதனால தான் நான் இந்த டீமில் வந்திருக்கிறேன். மற்றபடி நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவும் இல்லை. அண்ட் கண்டிப்பாக என்னுடைய ஃபேமிலிக்காகவும் நான் இந்த இதுக்கு வந்திருக்கிறேன். அண்ட் அடுத்த கேள்வி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய சாம்பியன்ஷிப் ரேஜிங் அதை பற்றி பேசலாமான் போது, எஸ், ஆயிரத்தி முந்நூறு நாள். ஆக்சுவலி நான் வந்து இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறேன்னா அந்த ஆயிரத்தி முந்நூறு நாள் தான் காரணம். அதுக்கு முன்னாடி இருந்த ரோமனுக்கும் இப்போ இருக்கிற ரோமனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அதன் மூலியமாக தான் எனக்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ அந்த மூமெண்ட்டை நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மூமெண்ட்டுனா அந்த ஆயிரத்தி முந்நூறு நாட்களுக்கு மேலே நான் சாம்பியனாக இருந்தது தான் அப்படிங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அடுத்தது பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்க ரெண்டு பேருமே வந்து future of the wrestling company அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் ரெண்டு பேரு கூடயும் நான் மோதி இருக்கிறேன். பிரான் பிரேக்கரோட அத்தன்டிக் ஸ்பீரை பார்த்து நான் மிரண்டு போயிருக்கிறேன். ஆனால் அவன் போன பாதை சரியில்லை, அவன் விஷன் டீமில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடாது, ஏன் பக்கம் வந்திருக்கலாம், அல்லது அவன் தனியாக போயிருக்கலாம். விஷன் டீம் கூட சேர்ந்து அவனுடைய வாழ்க்கையை டோட்டலாக வந்து அவனே அழிச்சுக்கிட்டான். விஷன் டீமில் மட்டும் அவன் வந்து சேராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக ஒரு நல்ல கெரியர் வந்து அவனுக்கு அமைஞ்சிருக்கும். விஷன் டீமுனால தான் அது நாசமாக போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அடுத்தது அவர் கேட்குறது பால் ஹேமனை பற்றி தான். பால் ஹேமனும் நீங்களும் சேரும்போது பால் ஹேமன் சொன்னார், வாழ்க்கை முழுக்க உங்கள் கீழேயே இருப்பேன், கடைசி வரைக்கும் உங்ககிட்ட தான் இருப்பேன்னு. ஆனால் திடீர்னு அவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. விஷன் அப்படிங்கிற ஒரு டீம் உருவாக்கியிருக்கிறாரு, செத்ரோல்ஸை விட்டும் பிரிஞ்சிட்டாரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஓப்பனாகவே சொல்கிறாரு, எப்போவுமே பால் ஹேமன் என்கிட்ட இருக்கும்போது ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவான், அதுதான் வந்து புதுசாக ஒன்றை க்ரியேட் பண்ணணும், புது எரா உருவாக்கணும். பால் ஹேமனுக்கு நான் அவர் கூட இருக்கிறத காட்டிலும் அல்லது ரோமன் ரெயின்ஸ் கீழே அவருக்கு இருக்கிறத காட்டிலும் அவருக்கு ஃப்யூச்சர் ஆஃப் the wrestling கம்பெனியை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அதாவது ஃப்யூச்சர் ரெஸ்லரை உருவாக்கணும், அது மட்டும்தான் பால் ஹேமனுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்க ஒரு டாட். அவருக்கு பிரான் பிரேக்கரை பிடிச்சிட்டு பிரான் பிரேக்கருக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் போயிட்டார். ஸோ பிரான் பிரேக்கருடைய வளர்ச்சிக்காக அவர் விஷனை வந்து உருவாக்குனார். முழுக்க முழுக்க அவருடைய கண்ணில் இப்போ ஒரே ஒரு முகம் தான் தெரியுது, அது பிரான் பிரேக்கர். பிரான் பிரேக்கருடைய வளர்ச்சிக்காக என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அது எனக்கு வருத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி ரோமன் பேசுகிறாரு. கடைசியாக ஒரு கேள்வி, இஷ்யூ வித் ஜே ஊசோ அப்படின்னு சொல்லும்போது, ஜேவும் நானும் வந்து நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய சகோதரர்கள், பல விதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பயணிச்சிருக்கோம். ஆனால் சமீப காலமாக ஜேயோடைய கேரக்டரை பார்க்கும்போது எனக்கே பயமாக தான் இருக்குது. அவன் டோட்டலி சேஞ்ச் ஆகிருக்கிறான். அது எதனால் சேஞ்ச் ஆகிருக்கிறான், ஏன் இப்படி மாறினான் அப்படிங்கிறத என்னால் யூகிக்க கூட முடியலை. ஆனால் ஜே ஊசோ போகிற பாதை வந்து தப்பு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. நான் வந்து இதுக்கு முன்னாடி க்ரௌன் ஜுவலில் தோக்கிறதுக்கு காரணம் ஜே ஊசோ. அதனால் வந்து நான் ஜே கிட்டே கேட்டேன், ஜே நீ எதுக்கு இந்த மேட்ச்சில் வந்த, உன்னால தான் நான் தோற்று போனேன்னு. அவன் அதன் மூலியமாக கொஞ்சம் அக்ரெசிவாக மாறிட்டான். ஏன்னா நம்ம ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் ரோமன் வந்து நம்மளை திட்டுறாரு, எதுக்கு நம்மளை ஏசுறாரு அப்படிங்கிற கோபம் அவனுக்கு வந்தது. பின்னால் அதுவே அவனுக்கு என் மேலே இருக்கிற பெரிய ஒரு வெறுப்பாக உண்டாயிருச்சு. இதுவரைக்கும் அவன் என்கிட்ட க்ரௌன் ஜுவலுக்கு அப்புறமா நேர் பார்த்து முகம் பார்த்து பேசலை. எனக்கு நல்லாவே தெரியும் நான் பண்ணது தப்பு இல்லை அப்படின்னு. ஆனால் அவன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கான், அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். அது ஏன் தான் தெரில. என்ன இருந்தாலும் வார் கேமில் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், வெற்றி கண்டிப்பாக எங்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு பால் நம்ம ரோமன் ரெயின்ஸ்.